thoranamalai murugan கோவிலில் கோடை கால மாணவர் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். தென்காசி கடையம் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ thoranamalai murugan கோவிலில் கோடை கால மாணவர் விழா சிறப்பாக நடைபெற்றது. இக்கோவிலில் ஆன்மீக பணிகள் மட்டுமின்றி பல்வேறு அறப்பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோடை விடுமுறையில் கைபேசி, தொலைக்காட்சியில் மூழ்கி கிடக்கும் குழந்தைகள் பாரம்பரிய விளையாட்டுகளில் கவனம் செலுத்திடவும், அவர்களிடம் மூழ்கி கிடக்கும் திறமைகளை வெளிக்கொண்டு வரவும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையையும் பயனுள்ளதாக்கும் வகையில் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நிகழ்வுகள் நடத்தப்பட்டன. கோடை விடுமுறையின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையான அன்று கோடைக்கால மாணவர் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி மாணவ மாணவிகளுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளான பம்பரம், கோலிகுண்டு, செல்லாங்குச்சி போன்ற பழைய மறந்து போன விளையாட்டுகள் நடத்தப்பட்டன. அத்துடன் கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், தேன் மிட்டாய், குருவி ரொட்டி, ஆரஞ்சு வெள்ளை போன்ற மறந்து போன தின்பண்டங்களும் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டன. முன்னதாக மாணவ மாணவிகள் முருகன் வேடமணிந்து வேல் எடுத்து வந்து சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டார்கள். மேலும் உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளை அவர்களுக்குள்ளாகவே ஆன்மீக வினாடி வினா போட்டிகள் நடத்தினர். இதில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. கோவில் நிர்வாகம் சார்பில் காலை மற்றும் மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. thoranamalai கோவில் வளாகத்தில் கோவிலுக்கு வருகை தரும் கிராமப்புற மாணவ மாணவிகள் அறிவு வளர்ச்சி பெற வேண்டி கே. ஆதிநாராயணன் சந்திரலீலா நினைவு நூலகம் அமைந்துள்ளது. இங்கு ஆன்மீகம், மருத்துவம், பொது அறிவு மற்றும் போட்டி தேர்வுகளுக்கான புத்தகங்கள் உள்ளன. இது தவிர போலீஸ் மற்றும் இராணுவ வீரர்கள் பணியில் சேர விரும்புவோர் உடற்பயிற்சி பெற சாதனங்கள் அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. எனவே ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையையும் வந்திருந்து கிராமப்புற விவசாயம், பீடி தொழிலாளர்களின் குழந்தைகள் பொது அறிவை ஊட்டும் வகையில் பயிற்சி அளிக்கலாம் என கோவில் பரம்பரை அறங்காவலர் செண்பகராமன் தெரிவித்துள்ளார்.
மருமகனே, நற்காய் முக தம்பியே, நான் தந்தை காலை போ நம்பியே, நான் கை தொழுவேனே. Thank you to all. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் வீராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Muruga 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 Muruga.
நினைக்கணும் நினைக்கணும் நல்லதையே நினைக்கணும். தவிர்க்கணும் தவிர்க்கணும் துரித உணவை தவிர்க்கணும்.
thoranamalai murugan தலத்தில் அமர்ந்திருக்கும் பக்தர்களுக்கு அடியவளின் வணக்கத்தை கூறி இந்த மலையின் சிறப்புகளை எடுத்துரைக்க வந்துள்ளேன். தென்றல் தவழும் தென்காசி மாவட்டத்திலே கடையம் அருகே வீற்றிருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள தெய்வீக மலைதான் thoranamalai. தோரணம் என்றால் வாரணம் என்று பொருள். இம்மலை யானை படுத்திருப்பது போன்ற தோற்றமுடையது. எனவேதான் இதற்கு thoranamalai என பெயரும் உருவாகியது. ஆங்காங்கே நீர் சுரக்கும் 64 சுளைகளும் காட்சியளிக்கின்றன. இவற்றுக்கு மத்தியில் முருகபெருமான் இயற்கையோடு அமைந்த குகைக்குள் தோரணையோடு வீற்றிருக்கிறார்.
எம் பள்ளி மாணவிக்கு நன்றி. இந்நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருப்பவர் ஸ்ரீசக்தி வித்யாலயா CBSE.
அழைத்தது நான் தான்.
யாராச்சிங்க? யாருங்க நீங்க?
செந்தமிழ் கவிப்பாடும் புலவன் நான்.
நம்மாளா? உங்களுக்கு வந்த விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஐயோ, 1000 பொற்காசு போச்சே, 1000 பொற்காசு போச்சே.
நில்லும் நில்லும்.
சொல்லும் சொல்லும்.
அந்த 1000 பொற்காசுக்கே உமக்கே தந்துவிடுகிறேன்.
காரணம் என்னவோ?
நீ அழுது புலம்பியது என் காதுக்கு கேட்டது.
சரிதான், ஒட்டி கேப்பீரோ?
ஒட்டு கேட்கும் பழக்கம் எனக்கு இல்லப்பா.
அப்போ கண்ண மூடி சாமியிடம் புலம்பும்போது வந்தீரோ?
அப்படியும் வைத்துக் கொள்ளலாம். பாட்டு கிடைத்தால் பரிசு கிடைக்கும் அல்லவா?
அந்த பாட்டு மட்டும் எனக்கு கிடைச்சா என் கையில 1000 பொற்காசு.
கவலைப்படாதே, அந்த பாட்டை நான் உனக்கு தருகிறேன்.
thoranamalai murugan நம்மை காத்திட வந்த அழகன். thoranamalai murugan நம்மை காத்திட வந்த அழகன். கார்த்திகை பாலா காண்கிறேன் நாதா சரணம் சரணம் சண்முகா மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா. சேனாதிபதியே செந்தூர வடிவே சரணம் சரணம் சண்முகா மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா. thoranamalai murugan நம்மை காத்திட வந்த அழகன். thoranamalai murugan நம்மை காத்திட வந்த அழகன்.
சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா?
அதென்னப்பா சுட்ட பழம் சுடாத பழம்? சரி, எனக்கு சுடாத பழமே தா.
பாட்டி, பழம் சுடுதா?
ஆ, கருங்காலி கட்டை வெட்டி வளையாத கோடாரி இன்று இளம் வாழை தண்டை வெட்டி வளைந்தது.
என்ன சொல்றீங்க பாட்டி?
இருக்கிறோம். இப்போது தீபாராதனை.
முருகப்பெருமானுடைய இந்த மலையடிவாரத்திலே அரும பெருமையாக எழில் கொஞ்சுகின்ற இந்த மலை பிரதேசத்திலே ஐயாவுடைய அருள் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சிவசக்தி வித்யாலயா ஸ்கூல் அந்த குழந்தை செல்வங்கள் மூலமாக இன்னும் 2-3 ஸ்கூல் வந்திருக்கு, எனக்கு தெரியாது. இருந்தாலும் எல்லா பேருமே நல்லா கலை நிகழ்ச்சி நல்லா அருமை பெருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏற்பாடு செய்து கொடுத்தமைக்கும் மற்றும் இந்த தோரணமலையிலே முருகப்பெருமானை இவ்வளவு பெருமையாக நடத்துவதற்கு தலைமை வைத்து நிர்வகித்து வரக்கூடிய ஐயா நிர்வாகி ஆதிநாராயணன் அவர்களுடைய அருந்தவ குமாரர் திரு செண்பகராமன் அவருடைய குடும்பத்தின் சார்பாக இந்த தோரணமலையினுடைய நிர்வாகம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நன்னே தானானே
தானானே
ஏ தானே நன்னோ தனநானே ஓ ராராரோ ராராரோ ஆரீரோ ராராரோ ஐயா ஐயோ தீயே ஆண்டராம்.
அரிரிரோ
ஐ, பழமா? எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு தாருங்களப்பா.
எனக்கும் பழம் பிடிக்கும், எனக்கு தாருங்கள் அப்பா.
வயதில் மூத்தவன் நான் தான், அதனால் பழத்தை எனக்கே தர வேண்டும்.
இல்லை இல்லை, பெரியவர்கள் சிறியவர்களுக்கு விட்டு விட்டு கொடுப்பதுதான் அழகு. அதனால் எனக்கே பழத்தை தாருங்களப்பா.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் கே. லக்ஷ்மி ஷிகிதா, சிவசக்தி வித்யாலயா பள்ளியில் படித்து வருகிறேன். நான் இப்பொழுது நம் முருகரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய சில கேள்விகளை கேட்கப் போகிறேன். எந்த ஓரெழுத்து மந்திரத்தின் பொருளை சிவனுக்கு முருகன் உபதேசித்தார்? எங்கு? பதில் தெரிந்தவர்கள் மேடைக்கு வந்து பதில் சொல்லலாம்.
சுவாமி மலை ஓம்.
சரியான விடை. பழனியில் உள்ள முருகன் சிலை எத்தனை பொருட்களால் ஆனது?
நவபாஷணம்.
சரியான பொருள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த thoranamalai ஸ்ரீமுருகன் கோயில் தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில் இந்த கோடை விழாவின் இறுதி ஞாயிறன்று இன்று அதிகாலை முதல் மாணவ செல்வங்கள் மிகுந்த பக்தியுடன் கலந்து கொண்டு இங்கே நடந்த பூஜையில் பங்கு பெற்றனர். ஸ்லோகம் சொல்லி பாடல்கள் பாடி பக்தி பாடல்களுக்கு நடனமாடி அவர்களும் பரவசமாகி வந்திருந்தோரையும் பரவசப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியானது இந்த பகுதி மாணவ செல்வங்கள் தங்களது செல்போன் உபயோகத்திலிருந்தும் தொலைக்காட்சியில் இருந்து அவர்கள் அதிக நேரம் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளும் அந்த செயலிலிருந்து விடுவித்து இன்று ஒரு நாள் அவர்கள் மகிழ்ச்சிகரமாக இருந்து இதே போல தொடர்ந்து தங்கள் நேரத்தை ஒரு நல்ல பயனுள்ள வகையில் அவர்கள் தங்கள் நேரத்தை செலவழிக்க வேண்டும் என கருதி இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று அதிகாலை முதல் நாலாங்குறிச்சியைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள், பூலாங்குளத்தைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள், பொடியனூரைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள் பலர் கலந்து கொண்டு முருகன் வேடமிட்டு வேலேந்தி புத்தகங்கள் எடுத்து பிள்ளையார் கோயிலிலிருந்து இதே சொக்கலால் கலையரங்கத்துக்கு உற்சவமூர்த்தி எடுத்து வந்து சிறப்பு அபிஷேகங்களுடன் சிறப்பு பூஜைகளையும் நமது குருசாமிகள் செய்ய அவர்கள் பங்கெடுத்து மிகவும் சந்தோஷமடைந்தனர். மேலும் இப்பகுதி பீடி சுத்துற விவசாய மக்கள் நிறைந்த பகுதி. ஸோ இந்த மாதிரி குடும்பங்களில் இருக்க மாணவ செல்வங்கள்லாம் வாழ்க்கையில் மென்மேலும் உயரணும், அவங்களுக்கும் இன்னும் பல விஷயங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஒரு ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் கொண்ட ஒரு நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த நூலகத்தில் விடுமுறை நாளன்று அவர்கள் வந்தால் அங்கே படிக்கலாம். அப்புறம் அந்த சீருடை பணியாளர் தேர்வுக்கு அவர்கள் விரும்பினால் பயிற்சி பெற இங்கே நீளம் தாண்டுதல், கயிறு ஏறுதல் மற்றும் தங்களது உடல் வலிமையை மேம்படுத்த இரும்பு பைப் அமைத்து உடற்பயிற்சி செய்யவும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஓய்வு நேரத்தில் இப்பகுதி மாணவ செல்வங்கள் அதிகாலையிலே இங்கே வந்து உடற்பயிற்சி செய்யலாம். இங்கே காலையில் மதியம் உணவருந்தலாம். நூலகத்தில் படித்து பயன்பெற்று ஒரு குழுவாக சேர்ந்து தங்கள் படித்த பாடங்களை பகிர்ந்து கொள்ளலாம். இதுபோல் நாம் எடுத்த முயற்சிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கும் பயிற்சியாளர்கள் தேவைப்படுது. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற பெருமக்கள், அதாவது ஓய்வு பெற்ற பேராசிரியராக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், தலைமை ஆசிரியராக இருக்கலாம், ஒரு கல்லூரி முதல்வராக இருக்கலாம், இன்னும் பல்துறை கலைஞர்களாக இருக்கலாம். நீங்களாம் இந்த பகுதி கிராமத்து மாணவர்களை சந்திக்க விரும்பினா தோரணமலைக்கு வந்துடுங்க. இதோ இதில் தெரியக்கூடிய இந்த தொடர்பு எண்ணுக்கு கலந்து கொண்டீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி வகுப்பு மாணவ செல்வங்களை சந்திக்க விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி மாணவ செல்வங்களை வர வைக்கிறோம். அவங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் கற்றுக்கிட்ட அந்த கல்வி செல்வத்தை ஊட்டுமாறும் அவங்களுக்கு வழங்கும்போது உங்களுக்கும் குடும்பத்துக்கும் புண்ணியம், அவங்களுக்கும் தன்னோட வாழ்க்கைக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பகுதி மாணவ செல்வங்களை நீங்கள் கலந்துக்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். 7695962002, 7695962002 இந்த அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொண்டு எங்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் என்றைக்கு வந்தாலும் இங்கே தங்குறதுக்கும் ஏற்பாடு பண்ணுறோம், இந்த மாணவ செல்வங்களை பார்த்து பேசுகிறதுக்கும் ஏற்பாடு பண்ணுறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த கிராமப்புற மாணவர்களெல்லாம் ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சி எடுப்போம். thoranamalai murugan நம்ம எல்லாருக்கும் நல் வாழ்வையும் நம்ம எடுக்கிற முயற்சியை நல் வெற்றியையும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். இன்றைக்கி ஒத்துழைச்ச எல்லா பத்திரிகையாளர்கள், இங்கே வளர்ந்து கலந்துக்கிட்ட மாணவர்கள், அவங்க பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.